ஏக ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றென்றும் நிலவட்டும் என்று கூறி என்னுடைய சலாத்தை உரைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கம் பயிலக்கூடியவங்களுக்கு ஒரு பட்டமளிப்பு விழா, முப்பெரும் விழான்னு வந்து கொடுத்துருக்காங்க. இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியதுல மிக முக்கியமானது ஆரோக்கியம். இந்த மேடை தான் அலங்கரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆரோக்கியத்துக்கான ஒரு வழிகாட்டுதலான ஒரு மேடையாக இருக்கிறது. இன்னைக்கு நாம ஆரோக்கியத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னா நம்மளுடைய மார்க்கம் தான். எப்படி வாழ்ந்தா ஆரோக்கியமா இருக்கலாம், எப்படி நம்மளுடைய வாழ்வியல் முறையை கடைபிடிச்சோன்னா சுகமா வாழலாம்னு சொல்லி கொடுத்த இந்த மார்க்கம் அப்படின்றது நம்மளுடைய இஸ்லாம். இன்னைக்கு அதுல மட்டும் நம்ம தவற விட்டுட்டோம். ஆரோக்கியம் கேட்டீங்கன்னா யார்கிட்டயுமே கிடையாது. அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மார்க்க கல்வி இருக்குல்ல, ஒரு அற்புதமானது, வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி. எந்த அளவுக்கு இந்த மார்க்க கல்வி ஒரு மனிதனை பக்குவப்படுத்தி ஒழுக்கத்தை நெறிமுறையை கற்றுக் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றையோட இந்த மார்க்க கல்வி ஒரு முடிவு இல்லை, மறுமை வரைக்கும் இந்த தொடரக்கூடிய ஒரு கல்வியாக நமக்கு இருக்கு. இந்த உலக கல்வின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் அந்த கல்வி. அது வாழ்க்கையை கற்றுக் கொடுக்காது. நம்ம சிறுநீரகம் போனால் கூட சுத்தம் பண்ணுறது கூட அந்த கல்வியில் ஒரு பாடமாக இருக்காது. தூங்குறது எப்படின்னு தெரியாது, சாப்பிட்றது எப்படின்னு தெரியாது. அதுதான் இந்த உலக கல்வி. ஆனால் நம்ம எந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலக கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். எது இந்த உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் உள்ள சின்ன விஷயத்த சொல்கிறேன். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு நபர் வராங்க. நான் அதிகமாக பாவம் செஞ்சிட்டேன், எனக்கு மன்னிப்பு இருக்கான்னு கேட்டாங்க. இப்போ நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பாவத்துக்கு மன்னிப்பு இருக்குன்னாங்க. திரும்பவும் அந்த நபர் கேட்குறாங்க. திரும்பவும் அந்த நபர்கிட்ட நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மூன்றாவதும் கேட்குறாங்க, உங்களுக்கு தாய் தந்தையர் இருக்காங்களான்னு கேட்டாங்க. இந்த தாய் தந்தையர்களை நீங்கள் எந்த அளவுக்கு கண்ணியத்தோட அவங்கள பாதுகாக்கிறீங்களோ, அவங்கள அவங்களுக்குடைய பராமரிக்கிறீங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் அதன் காரணமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு சின்ன செய்தியை இந்த மார்க்கம், ஒரு சின்ன விஷயம் இது. நம்ம த குழந்தைகள்கிட்ட ஒரு தாயுடைய காலடியில் சொர்க்கம் இருக்குன்னு சொன்ன எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கம் தான். இந்த முஸ்லீம் களிமா சொல்லிட்டோம், ஆனால் எங்கே போகிறோம் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சொர்க்கத்துக்கு தான் போக போகிறோம், நம்ம மட்டும்தான் போக முடியும். ஆனால் இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் உலக கல்வி வேணுமானா நிச்சயமாக அதுவும் வேணும். அதில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு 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 சமீபத்தில் ஒருத்தர் இறந்தார், எண்பது கோடிக்கு சொத்து.
அவங்க பையனும் மகளும் ஃபாரின்ல இருக்காங்க. பாருங்க, அவரு முதியோர் இல்லத்துல சேர்க்கப்படுறாரு, திடீர்னு மரணிக்கிறாரு.
அந்த பையன் பணக்காரல,
அந்த எண்பது கோடி சொத்து அவருக்கு உதவி செய்யலை.
அந்த மதுசால.
அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து பணத்தை ஈமச்சடங்கு செய்கிறாங்க அவங்க முறைப்படி. இதே நம்ம இஸ்லாமு இந்த ஒரு விஷயத்த கண்ணோட்டத்தில் ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முஸ்லீம்களுடைய இடத்துல முதியோர் இல்லத்துல நம்ம முஸ்லீம் பெண்கள் வயதானவங்க இருக்காங்களா இல்லைன்னா இல்லை. ஏன்னா இந்த மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள்ல இது. அப்ப இந்த உலக கல்வியை கற்றுக் கொடுத்த அவங்களுக்கு இந்த மார்க்கத்தை பத்தி தெரியாதனால, தாய் தந்தையருக்கு முக்கியத்துவம் கொடுக்காதனால, அவங்களுடைய மரணத்துல கூட அந்த மகன்கள் இவ்வளவு சொத்து தகப்பன் சேர்த்து வச்சு கூட ஒரு பிரயோஜனம் இல்லாம போனது. இதுல என்ன விஷயத்தை நம்ம விளங்கணும் அப்படின்னா, நமக்கு கிடைச்ச மார்க்கம் ஒரு அற்புதமானது. அந்த வகையில இந்த மருத்துவம் அதே போலதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைகள் இந்த மருத்துவத்துல ஏராளமாக இருக்கிறது. ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இந்த என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாட்ட பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்ப அல்லாட்ட கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், நான் வந்து அல்லாவை நீங்க மூசாவானா என்ன கேட்பீங்கன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா ஆரோக்கியத்தை கேட்பீங்கன்னா. இது எனக்கு பெரும்பாலுமாக எனக்கு மனசுக்குள்ள ஊடுருவிக்கிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் வந்து ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஆனா இந்த சமூகம் இன்னைக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
போன கூட சைதலி அனுப்ப
ஏன்னா எப்ப பாரு ஏதாவது ஒரு நோய் நொடின்னு அதுவும் மருந்து மாத்திரையிலே வாழ்றீங்க. அந்த மருந்து மாத்திரை நமக்கு குணமாச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
போன் போடு.
அப்ப நிவாரணம் இல்லாமல் எந்த நோயும் இறங்குவது இல்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிநாயகம் சொன்ன சொ-, சொன்னதாக. அப்ப எல்லா நோய்க்கும் முதல்ல என்ன இருக்கு?
வாமா, இங்க வாமா, பேக் எடுத்துக்கிட்டு வாமா.
நிவாரணம் இருக்குல்ல. இந்த உடம்பு எப்படி இயங்குதுன்னு கூட இன்னைக்கு மக்களுக்கு தெரியல.
சைதலியே, பேக் பேக் எடுத்துக்கிட்டு வா.
நம்ம சாப்பிட்ற உணவு என்னவா மாறுதுன்னு தெரியல. நம்ம உடம்பு எப்படி நம்ம இவ்வளோ ஆக்டிவா இருக்கிறோம், நமக்கு எப்படி இவ்வளோ நகமத்து கொடுத்தது, இந்த அருட்கொடையை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு யாராவது ஒரு சமூகம், இந்த முஸ்லீம்களா இருக்கக்கூடிய ஒரு சமூகம் யோசிச்சானா இல்லை.
சையதலிய பேக் எடுத்துட்டு அனுப்பிவிடுமா.
ஏன்னா அமானிதமான உடலைத்தான் பித்தப்பையை எடுக்கிறீங்க, கல்லீரலை ஆப்ரேஷன் பண்ணி ரீ மாத்துறீங்க, சிறுநீரகத்தை மாத்துறீங்க, இதேமாரி கர்ப்பப்பையை எடுக்கிறோம். அப்ப இதெல்லாம் எடுத்தாதான் மருத்துவமா அப்படின்னா இல்லை. அப்ப இதுக்கான விளக்கமும் நான் அடுத்து உங்களுக்கு சொல்றேன்.
அதே போல மருத்துவம் செய்யுங்கன்னு சொன்னாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ம்
எப்படிப்பட்ட மருத்துவம் செய்யணும்னு யாருக்காவது யோசிச்சோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இல்லை, முடிச்சிட்டாரு.
தெரியாது. மருத்துவம் செய்யுங்கன்னு சொன்னாங்க, நம்ம மருத்துவம் செய்கிறோம். அது எந்த வகையில் போகிறோம், எப்படி போகிறோம், அது நன்மை இருக்கா தீமை இருக்கா அப்படின்னு யாருக்கும் தெரியாது.
ஃபோன் எங்க?
ரெண்டு வகையை நீ உங்களை ஏமாற்றப்படும் அப்படின்னாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று ஆரோக்கியம், ஒன்று ஓய்வு. அதே போல் இன்னைக்கு உலகம் நம்மளை ரெண்டு விஷயத்துல ஏமாத்திக்கிட்டு இருக்கு. ஒன்று மருத்துவம், ஒன்று உணவு விஷயத்துல.
இங்கே உட்காரு, உட்காரு, பின்னாடி உட்காரு,
சைத்தான் கூட எப்படி உள்ள வருவான் பார்த்தீங்கன்னா உணவுல தான் உள்ள வரான். ஸோ அப்போ நமக்கு மருத்துவம் செய்யுங்க அப்படின்னா அந்த மருத்துவத்துல நிவாரணம் இருக்கும்.
உட்காரு.
நிவாரணம் இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு மருத்துவத்துல மருத்துவம் செய்ய அனுமதி இருக்கா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம். நிவாரணம் இல்லை என்று ஒரு மருத்துவம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நாங்கள் நோயை கட்டுப்படுத்துவோம் தான் சொல்லுது. அப்ப அந்த நோயை கட்டுப்படுத்துறவங்கள்ட்ட நாம மருத்துவம் செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யக்கூடாது. ஏன்னா குணமா ஆகல அப்படின்னா அப்ப அல்லாஹ் சொல்றான் குணமா ஆகுன்ற நிவாரணம் இருக்குன்றான். அப்ப நிவாரணம் இல்லை அப்படின்னா அந்த மருத்துவத்தை செய்யறது எப்படி ஜாயிஸா இருக்கும்? சரி, இன்னொரு வகை, இயற்கை யாரது படைப்பு? இறைவனுடைய படைப்பு. இறைவனுடைய படைப்புக்குள்ள மருத்துவம் இருக்குமா? செயற்கைக்குள்ள மருத்துவம் இருக்குமா? சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஏதோ பேசிட்டேன் ஏதோ போனேன்னுலாம் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு சமூகம் ஆரோக்கியத்தின் சீர்கேட்டில் இருக்கு. யார் வீட்லயும் நான் மருந்து இல்லாம இல்லை, நான் நோய் இல்லாம இல்லை. நான் சொல்லுவேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மருந்து இல்லாம என் குடும்பம் இருக்கிறதுன்னு என்னால சொல்ல முடியும்.
நம்மளும் மேலே போவோமா? ஆ,
ஏன்னா நான் குர்ஆனை ஹதீஸையும் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டேன், அதுல மருத்துவத்தையும் நான் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டேன். எவ்வளவு அற்புதமான விஷயத்தை நம்ம விட்டுட்டோம் பாருங்க. ஆரோக்கியமும் ஓய்வும் ஏமாற்றப்படும் நபிசாயம் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொல்லியிருக்காங்க அந்த ஹதீஸ்.
இதை புடி, நான் க்ளவுஸ் அவுத்துக்கிறேன். இதை புடி, க்ளவுஸ் அவுத்துக்கிறேன்.
அப்படின்னா இன்னைக்கு அதை வந்து ஒரு விஷயத்துல உண்மையிலே நாம ஏமாற்றப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
பாப்பா, இதை பேக்ல வை, க்ளவுஸையும் பேக்ல வை.
அப்ப ஆரோக்கியம் என்பது நீங்கள் வாழும் நல்வாழ்க்கை. ஆரோக்கியம் என்பது மருத்துவம் அல்ல, நீங்க வாழ்ற நல்வாழ்க்கைக்குள்ளதான் ஆரோக்கியமே இருக்குது. அந்த வாழ்க்கைனா என்னங்க? இப்ப வச விஷத்தை போய் சாப்பிட்றோமே மருந்து மாத்திரையில, எல்லாருடைய கண்ணோட்டம் எப்படி தெரியுமா இருக்குது? மருத்துவம் செய்யுங்கன்னாங்க, அது சரியாயிடுச்சா உள்ள போறீங்க, லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்றீங்க, வெளியே வரும்போது அதே கண்டிஷன்ல தான் வரீங்க. ஆனா நீங்க சரியாயிட்டீங்களா, ஆச்சா ஆகலையா? இப்ப நம்ம எவ்வளவு ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம், லட்ச லட்சமா செலவு பண்றோம். அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தணும். ஆனா ஒரே ஒரு உதாரணம், இவ்வளவு செலவு பண்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நமக்கு நாற்பது வயசு வரைக்கும் ஹார்ட் அட்டாக் வரல, திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சு. உடனே டாக்டர்கிட்ட போறீங்க, அவர் குணப்படுத்த முடியாத டாக்டர் தான். உடனே ஆஞ்சியோ பண்றாரு, உங்களுக்கு மூணு அடப்பு இருக்குன்னு சொல்றாரு. உடனே நீங்க என்ன பண்றீங்க, நீங்க பைபாஸ் பண்ணனா எயிட் லேக்ஸ் செலவாகுன்றீங்க. கரெக்டா?
இல்லைன்னா ஸ்டெண்ட் வைக்கணும்னா ஒரு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் செலவாகும்ன்றீங்க. சரிங்க. இத்தனை நாள்.